திகில் கதைகளில் இன்று கண்முன் விழுந்த கை. கதையாசிரியர் எஸ். கண்ணன் அவர்கள். 4 BE முடித்துவிட்டு சென்னையில் ஒரு பிரபல ஐடி கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலையில் இருந்தாள் கல்பனா. அழகிய மெழுகு சிலை போல் இருந்தாள். சொந்த ஊர் மதுரை. பெண்களுக்கான ஹாஸ்டல் டி. நகர் மார்க்கபந்து மேன்ஷனில் அவளுடைய தோழி நீரஜாவுடன் கல்பனா தங்கியிருந்தாள். நீரஜா மத்திய அரசின் ஆர்கியாலஜி டிபார்ட்மென்டில் வேலை செய்கிறாள். வாழைக்காய் கெச்சல் போல இருந்தாள் அவள். சொந்த ஊர் காரைக்குடி. இருவருக்கும் கடந்த 3 வருடங்களாக நட்புடன் கூடிய நல்ல புரிதல். பொங்கலை ஒட்டி வந்த ஒரு நீண்ட விடுமுறையில் இருவரும் ஊட்டி சென்றுவர முடிவெடுத்தனர். நீரஜாவின் அப்பாவின் நெருங்கிய நண்பர் சிவா ஊட்டி பார்சன் வாலியில் ஒரு பழைய ஹோட்டல் வைத்திருந்தார். கோயமுத்தூர் ஏர்போர்ட்டுக்கு அவரே ஜீப்பை ஓட்டி வந்து தோழிகளை ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார். அந்த ஹோட்டல் ஊட்டிக்கு வெளியே சற்று ஒதுக்குப்புறத்தில் 9 அறைகளுடன் தனிமையாக இருந்தது. அறைகள் மிக பெரியதாக உயரமானதாக கூரைகளுடன் காணப்பட்டது. பெரிய அறையின் மூலையில் ஒரு டேபிள், அதன் மீது அழுக்கான ஒரு போன், அதற்கு கீழே ஒல்லியான ஊட்டி டெலிபோன் டைரக்டரி வைக்கப்பட்டிருந்தது. மலைகளின் நடுவில் ஹோட்டல் அமைதியாக வீற்றிருந்தது. பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் பயமுறுத்தும் விதமாக அமானுஷ்யமாக இருந்தது. நீரஜா, கல்பனாவை தவிர வேறு எவரும் அந்த ஹோட்டலில் அப்போது தங்கியதாக தோன்றவில்லை. இரவு 7 மணிக்கே சாப்பாடு தயார் செய்து சுட சுட பரிமாறினார்கள். குளிர் வேறு வாட்டி எடுத்தது. சாப்பாடு முடிந்ததும் ஹோட்டல் விளக்குகள் அணைக்கப்பட்டன. வெளிப்புறம் 2 செக்யூரிட்டிகள் மட்டும் காவலுக்கு இருந்தனர். தூக்கம் வராததால் நீரஜா பேய் கதைகள் நிறைய சொல்ல ஆரம்பித்து விட்டாள். கல்பனா மிகவும் பயந்த சுபாவம். அன்று இரவு சற்று பயத்துடன் இரவு தூங்கி எழுந்தனர். மறுநாள் காலை 9 மணி வாக்கில் சிவா ஜீப்பை ஓட்டி கொண்டு வந்தார். அவர்களுக்கு பார்சன் வாலியை ஜீப்பில் சுற்றி காண்பித்தார். அந்த இடத்தில்தான் மணிரத்னம் டைரக்ஷனில் ரோஜா படத்தின் கிளைமேக்ஸ் எடுப்பதாக சொன்னார். அடுத்து அவர்களை வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதிக்கு அழைத்து சென்று யானைகளையும் கேரளாவின் பார்டர் ஏரியாவையும் காண்பித்தார். ஹோட்டலுக்கு திரும்பி வந்து அனைவரும் மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தபோது நீரஜாவின் மொபைல் சினுங்கியது. அவளுடைய அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் என்று அம்மா சொல்லியதாக சொல்லி அழுதாள். சிவா அவளை உடனே அழைத்து கொண்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் விரைந்தார். தைரியமாக இருக்க சொன்னார். கல்பனா ஹோட்டலில் தனித்து விடப்பட்டாள். அடுத்த நாள் மாலைதான் அவளுடைய சென்னை விமானம். அந்த ஹோட்டலில் தனியாக தங்க அவளுக்கு பயமாக இருந்தது. சிவாவின் வீடு ஊட்டியில் இருக்கிறது என்பதால் அவர் ஊட்டிக்கு சென்று விட்டார். மறுநாள் மதியம்தான் அவர் ஹோட்டலுக்கு திரும்பி வருவார். கல்பனாவை பத்திரமாக ஏர்போர்ட்டில் கொண்டு சேர்ப்பதற்காக.
ஆனால் அன்று மாலை 5 மணி வாக்கில் கோயமுத்தூர் சென்று அங்கு தங்கிவிட கல்பனா திடீரென முடிவு செய்தாள். ஷோல்டர் பேக்கை எடுத்துக் கொண்டு ஜீன்ஸ் டி-ஷர்ட்டில் ஸ்டைலாக ஹோட்டலை விட்டு கிளம்பினாள். ஹோட்டலில் டிரான்ஸ்போர்ட் வசதி எதுவும் இல்லை. எனவே அருகிலிருந்த ஒரு சிறிய பஸ் நிறுத்தத்தை நோக்கி நடந்து சென்று பஸ்சுக்காக காத்திருந்தாள். ரொம்ப நேரம் காத்திருந்தும் பஸ் எதுவும் வரவில்லை. மழை வேறு பிசுபிசுக்க ஆரம்பித்தது. இருட்ட ஆரம்பித்தது. கல்பனாவிற்கு மெல்லியதாக அடிவயிற்றில் ஒரு பயம் ஆரம்பித்தது. இன்று இரவு ஹோட்டலில் எப்படியேனும் கஷ்டப்பட்டு தனியாக தங்கியிருந்துவிட்டு நாளைக்கே கிளம்பியிருக்கலாமே என்று தோன்றியது. அப்போது ஒரு கார் வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டு விரைந்து வந்தது. கல்பனா உடனே ரோட்டில் மத்திய பகுதிக்கு சென்று லிப்ட் கேட்டு கையை ஆட்டி காரை நிறுத்தச் சொன்னாள். ஆனால் அந்த கார் அவளை உரசிக் கொண்டு தாண்டிச் சென்றது. கல்பனாவுக்கு மிகுந்த ஏமாற்றமாகி போய்விட்டது. பயம் அடிவயிற்றை புரட்டியது. மழை வேறு சற்று வலுத்தது. முற்றிலும் இருட்டாகி விட்டது. கல்பனா தனியே பஸ்சுக்காக காத்திருந்தாள். மணி 7:30. குளிர் வாட்டியது. அடுத்த 10 நிமிடத்தில் மற்றொரு கார் சற்று மங்கலான வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டு அவளை நோக்கி மெதுவாக ஊர்ந்து வந்தது. கல்பனா உடனே மழையில் நனைந்தபடி காரின் மேல் விழுந்து விடுவது போல் அதை மறித்தவாறு ஓடிப்போய் நின்றாள். அது மெதுவாக ஊர்ந்ததே தவிர முற்றிலுமாக நிற்கவில்லை. யோசிக்க நேரமில்லை. ஆபத்துக்கு பாவமில்லை என்று எண்ணிய கல்பனா உடனே காரின் பின்பக்க கதவை அவசரமாக திறந்து பாய்ந்து உள்ளே புகுந்து கொண்டாள். அப்பாடா என்று நிம்மதியடைந்து சற்று நிதானமாக பார்த்தபோது அந்த காரில் யாருமில்லை. உள்ளே ஒரே இருட்டாக இருந்தது. அப்பொழுதுதான் கல்பனா கவனித்தாள். காரின் முன்பக்க டிரைவர் சீட்டில் யாருமே இல்லை. ஆனால் கார் மட்டும் தானாக நகர்ந்து கொண்டிருந்தது. கல்பனா உறைந்து போனாள். பயத்தில் நாக்கு ஒட்டிக் கொண்டது. கத்தவும் முடியவில்லை. அப்படியே கத்தினாலும் அந்த இருட்டு வனாந்தரத்தில் யார் உதவிக்கு வரப்போகிறார்கள்? கார் சீராக ஓடிக்கொண்டிருந்தபோது ஒரு பெரிய வலது பக்க திருப்பம் வந்தது. எதிரே மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. கார் அதில் விழுந்து நிச்சயம் செத்தோம் என்று பயத்தில் பதறியபோது திடீரென ஒரு நீண்ட மனித உருவம் ஜன்னல் வழியாக உள்ளே வந்து கார் ஸ்டீரிங்கை வலதுபுறம் திருப்பியது. கல்பனா பயத்தின் உச்சத்துக்கே சென்றுவிட்டாள். கார் சரிவாக ரோட்டில் சற்று வேகமாக சென்றது. சற்று தூரத்தில் ஒரு பெரிய கேட் இருந்தது. உள்ளே விளக்குகளின் வெளிச்சம். அது ஒரு பெரிய ஹோட்டல் என்பதை புரிந்து கொண்டாள். கார் வேகமாக கேட்டினுள் புகுந்தபோது அங்கிருந்த செக்யூரிட்டி காரை தடுத்து நிறுத்த முயன்றார். அது நிற்காமல் அவனை கடந்து சென்று தறிகெட்டு ஓடி போர்டிகோவில் ஏற்கனவே நின்றிருந்த மற்றொரு காரின் மீது மோதி நின்றது. அவ்வளவுதான். கல்பனா மின்னலென காரிலிருந்து வெளியேறி ஹோட்டல் ரிசப்ஷனுக்கு ஓடிச் சென்று பேய் பேய் என்று அலறிக் கொண்டே அங்கிருந்த சோபாவில் மயங்கி விழுந்தாள்.
ரிசப்ஷன் டியூட்டியில் இருந்த ஆண்கள் போர்டிகோவுக்கு ஓடிச் சென்று பார்த்தனர். அங்கு இரண்டு கார்கள் மோதியபடி நின்றதை பார்த்து திகைத்து நின்றனர். புதிதாக உள்ளே வந்து மோதிய காரில் டிரைவர் இல்லாதது கண்டு மேலும் அதிர்ச்சியாகினர். அடுத்த 2 நிமிடத்தில் அந்த இடத்திற்கு இரண்டு இளைஞர்கள் மூச்சிரைக்க ஓடி வந்தனர். அதில் ஒருவன், சாரி ஜென்டில்மேன், நாங்கள் பார்சன் வாலியில் காரை நியூட்ரலில் நிறுத்திவிட்டு டீ குடிக்க சென்றோம். ஹேண்ட் பிரேக் போட நாங்கள் மறந்து விட்டோம் போலும். அதனால்தான் கார் நகர ஆரம்பித்துவிட்டது. காரை துரத்திக் கொண்டே அதன் பின்னாலே நாங்கள் ஓடி வந்தோம். நல்ல வேளையாக ஒரு பெரிய திருப்பத்தில் காரை திருப்பிவிட்டோம். அது என்னடா என்றால் சரியான ரோடில் விரைந்து வந்து உங்கள் ஹோட்டலுக்குள் நுழைந்து விட்டது. மற்றொருவன் பதட்டத்துடன், ஹாங் ஒரு பெண் காரின் உள்ளே பாய்ந்து ஏறிக்கொண்டாளே என்று காரினுள் எட்டிப் பார்த்தான். உள்ளே யாரும் இல்லாதது கண்டு, ஓ காட், அது பெண்ணல்ல, பேய் என்று அலறிக்கொண்டே சரிந்தான். என்னுடைய கதைகள் பக்கம் பிடித்திருந்தால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you for வாட்சிங்.